திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த டிசம்பர் மாதத்தில் பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் உங்களுடைய பலன்கள் சில சில சேஞ்சஸ் இருக்கும். மாத கிரகங்கள், வருட கிரகங்கள். வருட கிரகங்கள் இப்போ வந்து வக்ரகதியில் இருக்கிறதுனால வக்ர நிவர்த்தி அடைகிறாங்க சனி பகவான். குரு பகவான் பார்த்திங்கன்னா வக்ரம் அடைவார். அப்படி இருக்கும்போது இந்த வருட கிரகங்களும் மாத கிரகங்களும் கிரகங்கள் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த கோச்சாரத்தில் இந்த கிரகங்கள் வந்து எப்படி வந்து பெயர்ச்சி ஆகுது, எந்த மாதிரி நகருது, எந்தெந்த ராசியில் இருக்குது, அப்போ அந்த ராசிக்காரவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ டிசம்பர் மாத ராசி பலன்கள் அப்படின்னு எடுக்கும்போது முதல்ல கிரகங்கள் வந்து எந்தெந்த ராசியில் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம இந்த மாதம் பார்த்துக்கலாம். இப்போ இந்த மாதம் பார்த்திங்கன்னா குரு பகவான் உச்சமான நிலையில் இந்த மாதம் முழுக்க வந்து உச்சமான நிலையில் உச்சமடைந்து இருக்கிறாரு. கடகத்தில் உச்சமடைந்து இருக்கிறாரு அப்படிங்கிறதான். சிம்மத்தில் கேது பகவானும், அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் துலாத்தில் வந்து சுக்கிரன் ஆட்சியாகி இது அதன் பிறகு இந்த மாதம் கொஞ்ச நாளில் ஒரு பத்து நாளில் கழித்து விருச்சிகத்துக்கு போகிறாரு சுக்கிர பகவான். அதே போல் புதன் புதன் பகவானும் உங்களுக்கு வந்து விருச்சிகத்தில் தான் இருக்கிறாரு. இந்த மாதம் கார்த்திகை மார்கழி வர்றதுனால தமிழ் மாதங்கள் ஒவ்வொரு மாதங்களுக்கும் சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கட்டமாக நகருவார். அப்படி பார்க்கும்போது இந்த மாதம் பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் கார்த்திகை மார்கழி வர்றதுனால நம்மளுக்கு வந்து சூரிய பகவான் வந்து உங்களுக்கு விருச்சிகத்துலேயும் தனுசுலேயும் இருப்பார். அப்போ சூரிய பகவான் பதினஞ்சு நாளைக்கு வந்து விருச்சிகத்துலேயும் பிற் மாத பிற்பகுதி பதினஞ்சு நாளில் விருச்சிகத்துலேயும் தனுசுலேயும் இருக்க போகிறாரு. அப்போ சூரிய பகவான் அங்கே இருப்பார். அப்புறம் செவ்வாய் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. ராகு பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இருப்பார். மீனத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார் அப்படிங்கிறதான். குரு பகவான் வந்து இந்த மாதத்தில் உச்சமாக இருந்தாலும் இந்த மாதம் கடைசி ஒரு ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் வக்ரகதியில் பயன்படைஞ்சிருவார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கொடுக்க போகுது, யாருக்கு சின்ன சின்ன சேஞ்சஸ் நடக்குது, யாருக்கு பெரிய மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த ராசியில் நம்ம இப்போ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பலன்களை நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இப்போ கார்த்திகை மாதம் பதினைந்து நாட்கள் வரும் இந்த டிசம்பர் மாதத்தில். மார்கழி மாதம் ஒரு பதினைந்து நாட்கள் வரும். அப்போ கார்த்திகை மாதம் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சிக ராசியில தான் இருப்பார். காலபுருஷனுக்கு எட்டாம் இடத்துல சூரியன் வந்து அங்கே இருக்கும்போது கண்டிப்பாக மறைமுக தொற்று, ஒரு நோய் கிருமிகள், இந்த கார்த்திகை மாதம்னாலே உங்களுக்கு பனி மூட்டங்கள் இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போ அந்த பனியெல்லாம் வந்து வரும்போது சில சில கண்ணுக்கு தெரியாத விஷக்கிருமிகள்லாம் தாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நம்ம இந்த கார்த்திகை மாதம் விளக்கேற்றோம். முன்னாடியெல்லாம் மாடம் வச்சுருப்பாங்க வீட்டுக்கு முன்னாடி. அந்த மாடத்தில் வந்து அகல் விளக்கு ஏற்றுவாங்க. சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றும் போது அந்த சின்ன சின்ன கிருமிகள், கண்ணுக்கு தெரியாத நுண்கிருமிகள்லாம் அழிஞ்சு போயிடும். அதுக்கு தான் சுத்தமான நல்லெண்ணெய் வச்சு அந்த விளக்கு ஏற்றுறது. அப்போ சூரியனோட தாக்கம் நம்மளுக்கு ஹீட்டு அப்படிங்கும்போது அந்த மறைமுகத்தில் மறைமுகமான விஷயங்கள்ல நம்மளுடைய உடல் உறுப்புல மறைமுக ஸ்தானத்துல அடிக்கடி நோய் தொற்றும் உருவாகும். அதே போல் குடிக்கக்கூடிய தண்ணீர்லேயும் உங்களுக்கு நோய் கிருமிகள் தாக்கக்கூடும். அதனால் விளக்கேற்றுங்க. அந்த விளக்கேற்றுவதன் மூலமாக தான் இந்த நுண்ணிய கிருமிகள்லாம் அழிந்து போகும். அப்போ அந்த கிருமிகள் அழியும் போது தான் நம்மளுக்கு வந்து கிருமிகள்னால நம்மளுக்கு நோய் தொற்று உருவாகாமல் காப்பாற்ற முடியும். அப்போ பன்னிரெண்டு ராசிக்காரங்களும் நீங்கள் என்ன மாதிரி உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், நல்ல பலனா அது கெட்ட பலனா, அதுக்கு நீங்கள் என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம்.